அடுத்தது அஹ், மோதிரம் மாற்றி கொள்ளுதல் அப்படி என்று சொல்றது எந்த அளவுக்கு வந்து, ஏன்னா கல்யாணத்துக்கு அந்த மாப்பிள்ளை வருவாரு, அப்போ வந்து அந்த அந்த மண பெண்ணுடைய ஒரு பிரதரோ வாப்பா ஒரு மோதிரம் போட்டு விடுவார் இல்லைங்களா? அது அக்குதினிக்கால வச்சு ஒரு மோதிரம் என்ன செய்வாரு, போட்டு விடுவார். அப்ப அந்த இடத்துல சில விஷயம் தெரியாம மோதிரம் போடுற பிள்ளையில தானே நினைப்பான், மோதிரம் போடுற பிள்ளையில தானே, இது ஏன் நீங்க இந்த இடத்துல செய்றீங்க என்ற ஒரு பின்னணி தான் எங்களுக்கு பிரச்சனை. இல்லாட்டி மோதிரம் ஒரு பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல சரியா அந்த நேரம் பார்த்து ஏன் செய்றீங்க? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது பிரச்சனையா? இல்ல, நேசிப்பது வாஜிப். ஆனா இந்த நாள்ல நேசிப்பதற்காக பன்னெண்டாம் நாள்ல இப்படி ஒரு கொண்டாட்டம் எடுப்போம்ன்றதான் எங்களோட பிரச்சனை. ஆனா அதை சொன்னா என்ன சொல்லுவாங்க, இந்த நேசம் இல்லைன்றதுக்கான அடையாளம் மாதிரி அதை என்ன செய்வாங்க, சொல்லி கொண்டு வருவாங்க. இது இது மாதிரி ஒரு அம்சம் தான் இது. மோதிரம் போடுற என்ன பிள்ளையா அப்படின்னு கேட்குறது, மோதிரம் போடுறது பிள்ளையான்னு கேட்குறது. மோதிரம் போடுறது பிள்ளை இல்லை, என்ன நீ இந்த டைம் பார்த்து போடுற, வெளியே தான் தானே போட்டிக்க வேண்டியதானே. ஆஹ் அப்ப அது அந்த நிமிஷத்துல உனக்கு ஒரு ஏதோ ஒரு சப்ஜெக்ட் என்ன செய்து இருக்குதுன்றதுதான் இங்க உள்ள பிரச்சனை. எனவே ஹித்பா அப்படி என்று சொல்றது இது மட்டும்தான்.